ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் டிஃபனும் லஞ்சும் என்னன்னு பார்த்துட்றான். அதெல்லாம் எப்படி ரெடி பண்ணேன்றதையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னா, உருளைக்கிழங்க வேக வச்சுட்டேன் மக்களே. உருளைக்கிழங்க வேக வச்சுட்டு சின்ன வெங்காயம் போட்டு குருமா பண்ணி பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் என்ன பண்ணேன், இன்றைக்கி சின்ன வெங்காயம் நேர் நேராக ரெண்டு ரெண்டாக கீறி போட்டு குருமாவை ரெடி பண்ணேன். லைட்டாக வந்து கடலை மாவு ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும், சூப்பராக கெட்டி கொடுக்கும். கடலை மாவு போடலாம், இல்லைன்னா பொரிகடலை அரைச்சி ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா அடுத்ததாக என்ன பண்ணேன், சப்பாத்தி போட ஆரம்பிச்சிட்டேன். காலையில் டிஃபனை மொதல் முடிச்சிட்டோம்னா சாப்பிட்டு கிளம்பிட்டே இருப்பாங்க இல்லையா, அதனால் வந்து சப்பாத்தி குருமாவை ரெடி பண்ணேன். அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா ரசம் தாங்க. தோசை வேறங்க இன்றைக்கி. சப்பாத்தி, தோசை, குருமா, காலை டிஃபன். அடுத்தது பார்த்திங்கன்னா ரசம். ரசம் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். மிளகு, சீரகம், கொத்தமல்லி, வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் போட்டு ஒரே ஒரு தக்காளி மட்டும் போட்டு அப்படியே கொர கொரப்பாக அரைச்சாச்சு. அரைச்சிட்டு சரி ரசத்துக்கு கூட்டி விட்டுறலாம். எல்லாத்தையும் போட்டு ரசத்தை அந்த அரைச்ச விழுதையும் அதோட கொட்டி பெருங்காயத்தை போட்டு நல்லா இங்கிட்ட ஒரு பெரட்டு அங்கிட்ட ஒரு பெரட்டு வதக்கிக்கிட்டு, நான் எப்பயுமே ரசம் இப்படி தான் மக்களை வைப்பேன். ஒவ்வொருத்தவங்க எல்லாத்தையும் ஒன்றா போட்டு புளி, இது தக்காளி எல்லாத்தையுமே கரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா தாளித்து கொட்டுவாங்க. நான் வந்து வதக்கி விட்டுட்டு தான் அப்படியே தண்ணியை ஊற்றி, புளியெல்லாம் ஊற்ற மாட்டேன், எனக்கு புளி சேர்க்கக்கூடாது, அதனால் புளி ஊற்றாம தான் ரசம் வைப்பேன். ஒரே ஒரு தக்காளி அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் தான் மக்களே. ரசம் முடிஞ்சிச்சு. மீல் மேக்கரை நல்லா சுடுதண்ணியில் போட்டு அப்படியே எடுத்து நல்லா புழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சம் கறி எப்படி செய்வோமோ அது மாதிரி தான் செய்வேன் நான். கொஞ்சமாக சோம்பு, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய். ரொம்ப இந்த பட்டை கிராம்பு வாசம் எங்கள் வீட்டுக்காருக்கும் சரி பிள்ளைக்கு மகனுக்கும் பிடிக்கவே பிடிக்காது மக்களே. அதனால் என்ன பண்ணேன், அதை தாளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீல் மேக்கரை எங்கிட்ட ரெடி பண்ணேன். சுடு தண்ணியை வச்சு அப்படியே மீல் மேக்கரை கொட்டி விட்டு தண்ணி கொதிக்கையில் நம்ம அப்படியே எடுத்து வச்சு புழிஞ்சு நல்லா புழிஞ்சிட்டு தாளித்ததில் அப்படியே கொட்டிட வேண்டியதான். கொட்டிட்டு இதில் வந்து மல்லிப்பொடி, மிளகு பொடி, சீரகப்பொடி, மஞ்சப்பொடி, மிளகாப்பொடி எல்லாத்தையும் போட்டு தூள் உப்பையும் அப்படியே போட்டு அப்படியே நல்லா பிரட்டி பிரட்டி சுருள வதக்கணும். அதுதான் முக்கியம். அடுப்பை குறச்சி வச்சுக்கிறோம். எண்ணெயை நிறைய ஊற்றுனோம்னா சாப்பிட முடியாது. அதனால் அடுப்பை குறச்சி வச்சுட்டு நல்லா அப்படியே பிரட்டி எடுத்தோம்னா மீல் மேக்கர் ரெடி. அதுக்கப்புறம் சாதத்தை வடித்தாச்சு. நான் எப்போயுமே சாதம் வடித்து தான் மக்களை வைப்பேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ராஜா மலர் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய்.